ஹாய் மக்களே, குட் மார்னிங். இன்னைக்கு காலையில் எப்போதும் போல் குயிக்காக எழுந்திரிச்சு நம்ம கிச்சன் வேலையை ஸ்டார்ட் பண்ணியாச்சுங்க. பத்தி வந்து மலேசியாலேருந்து வாங்கிட்டு வந்த பத்தி. இன்னைக்கு நம்ம ஏரியா கிளைமேட் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெயிலும் இல்லை மழையும் இல்லை, ஒரு மாதிரி இருட்டாக இருக்குது. இன்கேஸ் மழை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. நைட்டு வந்து கொஞ்சம் சிலு சிலுன்னு சாரல் இருந்துச்சு. இன்னைக்கு நம்ம வீட்டில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சோறு பொங்கி உருளைக்கிழங்கு கூட்டு தாங்க வைக்க போகிறேன். இந்த சீனி பாக்கெட் வந்து மலேசியாவில் வாங்கினது. அங்கே டீ போட்டு குடிக்கலாம்னு சொல்லி வாங்கினேன். ஆனால் அங்கே எதுவுமே பண்ண முடியல. அதனால காசு போட்டு வாங்கினது எதுக்கு வேஸ்ட்டாக வச்சுட்டு வரணும்னு பேக் பண்ணி கொண்டு வந்துட்டேன். சிலர் வந்து கமெண்ட் பண்ணுறாங்க, யாருமே போகாத இடத்துக்கு நீ போன மாதிரி சீன் போடுற, எப்படி சம்பாதிச்சு நீங்களாம் அங்கே போனீங்களோ அப்படின்ற மாதிரி கேவலமான வேர்ட்ஸ் எல்லாம் கமெண்ட் பண்ணுறாங்க. இதுக்கான பதிலடி தான் இந்த வீடியோ. முதல் விஷயம் என்னன்னா, கஷ்டப்பட்டு உழைச்சி சம்பாதிக்கிறவங்க யாருமே அடுத்தவங்களுடைய உழைப்பையோ வளர்ச்சியவோ கண்டிப்பாக கிண்டல் பண்ண மாட்டாங்க. அடுத்தவங்களுடைய உழைப்பை சுரண்டி சாப்பிடுவாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு தான் இந்த மாதிரி தாட் வரும். மலேசியா போகிறது அப்படிங்கிறது நிறைய பேருடைய கனவாக இருக்கலாம். எங்களுக்கும் அது ஒரு கனவு தான். அந்த ஒரு வருஷமா நான் எவ்வளோ கஷ்டப்பட்டேன் அப்படிங்கிறது எனக்கு மட்டும்தாங்க தெரியும். இந்த காத்துலையும் மழையிலையும் குளிர்லையும் பனிலையும் அவ்வளோ கஷ்டப்பட்டு குருவி சேர்த்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக காசு சேர்த்து அவ்வளோ வலி அவ்வளோ வெறியில சம்பாத்தியம் பண்ணி தாங்க நாங்கள் வந்து மலேசியா போயிட்டு வந்தோம். என்னுடைய சொந்த உழைப்புல தான் நாங்கள் அங்கே போயிட்டு வந்தோம். யார்கிட்டையும் போய் நாங்கள் மலேசியா போகிறோம், எங்களுக்கு 10 ரூபாய் செலவு கொடுங்க நாங்கள் கேட்கல. நாங்கள் போகிறோம் அப்படிங்கிறதையுமே நாங்கள் யார்கிட்டையும் இன்ஃபார்ம் பண்ணலை. யாரும் எங்களை வந்து ப்ரமோஷன் பண்ணலை. முக்கியமான விஷயம் என்னன்னா, என்னுடைய கணவரை 1% கூட நான் வந்து கஷ்டப்படுத்தலைங்க. முழுக்க முழுக்க என்னுடைய உழைப்பு. இன்னைக்கு நான் சொந்தமாக சம்பாதிச்சு அவ்வளோ தூரம் போயிட்டு முருகரை தரிசனம் பண்ணிட்டு நல்லபடியாக நான் ரிட்டர்ன் வந்து மறுபடியும் என்னுடைய வேலைகளை வந்து நான் தொடங்கிட்டேன். எனக்கு என்னன்னா, எங்களை மாதிரி அடிமட்டத்தில் இருக்கவங்கெல்லாம் எதுக்கும் ஆசைப்படக்கூடாதா, எதுவும் வாங்கக்கூடாதா, ஏன் வெளிநாட்டு பயணம்லாம் நாங்கெல்லாம் போகக்கூடாதா, இவங்க தான் இங்கே போகணும், இவங்க தான் இப்படியெல்லாம் வாழணும்னு என்ன எழுதியாங்க வச்சிருக்கு சொல்லுங்க. அந்த மாதிரி பேட் கமெண்ட் பார்த்தோன்னே நான் முடிவு பண்ணேன், என்னோட லைஃப்ல நாங்கள் எங்கெல்லாம் போகணும்னு ஆசைப்படுறோமோ கட்டாயமாக போவோம். இது எங்களுடைய தொடக்கம் தான், மலேசியா பயணம் அப்படிங்கிறது தொடக்கம் தான். என்னுடைய கணவரை அழகு பார்க்கறதுக்காக கிட்டத்தட்ட நம்ம இந்தியன் மணி 15,000 ரூபாய்க்கு மேலே அங்கேருந்து நான் ட்ரெஸ் எடுத்து வந்திருக்கேன் அவருக்கு மட்டும். இதை வந்து தற்பெருமைக்காக நான் சொல்லலை, நான் இவ்வளோ தூரம் ஒரு ஃப்ரீடமாக இருக்கேன் அப்படிங்கிறதுக்கு முக்கிய காரணமே என்னுடைய கணவர் தான். ஏன்னா அவங்க பர்மிஷன் கொடுக்க போய் தான் என்னால் எதுனாலுமே பண்ண முடியுது. இன்னொரு விஷயம் என்னன்னா, மலேசியாவில் ஒரு சில கடைகளில் நாங்கள் போய் திங்ஸ் வாங்கும்போது எங்ககிட்ட காசு வாங்கலை. அவங்க சொன்ன ஒரு விஷயம் என்னன்னா, அக்கா எங்களுக்கு உங்களை ரொம்ப பிடிக்கும், உங்கள் வீடியோஸ் எங்களுக்கு ரொம்ப இன்ஸ்பயராக இருக்கும், உங்களுக்கு என்ன பொருள் வேணுமோ நீங்கள் எடுத்துக்கோங்க அப்படின்ற மாதிரி அந்த அளவுக்கு அன்பு கொடுத்தாங்க. கடவுளுடைய சப்போர்ட், மக்களினுடைய ஆதரவு இந்த அளவுக்கு இருக்கும்போது இந்த மாதிரி பேட் கமெண்டாலெல்லாம் நாங்கள் நொறுங்கி உட்காரவே மாட்டோம். ஸோ மக்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். உங்கள் எல்லாருக்குமே have a nice day. Thank you.